Ethirneechal serial Janani கேரக்டரில் நடிச்சிட்டு வர நடிகை மதுமிதா பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக காரில் போகும்போது விபத்து ஏற்படுத்திட்டதா இணையத்தில் ஒரு செய்தி வைரலாக பரவிட்டு வந்தது. இந்த நிலையில தான் அதை மறுப்பு தெரிவித்து இப்போ மதுமிதா பார்த்தீங்கன்னா ஒரு போஸ்ட் ஒன்று போட்டிருக்கிறாங்க. சில தினங்களுக்கு முன்னாடி மதுமிதா தன்னுடைய காரில் தன்னுடைய ஆண் நண்பரோட போயிட்டுருக்கும்போது எதிரே வந்த போலீஸ்காரரோட வாகனத்து மேலே மோதிவிட்டதாக சொல்லப்பட்ட நிலையில் அதுக்கு மதுமிதா பார்த்தீங்கன்னா இப்போ விளக்கம் கொடுத்துருக்குறாங்க. ஸோ அதை பற்றி தான் இதில் நம்ம பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக மதுமிதா பார்த்தீங்கன்னா இப்போ சன் டிவி எதிர்நீச்சல் சீரியலில் வந்துட்டு ஜனனி அப்படிங்கிற கேரக்டர் ரோல் பண்ணிட்டு வராங்க. இவங்க ஏற்கனவே கன்னட சீரியலில் நடித்து பேர் வாங்கியிருக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் டைம் கன்னட சீரியலில் நடிச்சிருந்த மதுமிதாவுக்கு சன் டிவியில் எதிர்நீச்சல் சீரியல் மூலியமாக தான் தமிழ் ரசிகர்கள் மத்தியில் ஒரு அறிமுகம் கிடைச்சிது. முதல் சீரியல்லையே இவங்களுக்கு யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு ரசிகர்கள் ஆதரவு கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதனாலேயே இவங்க இப்போது தமிழ் சீரியல் மட்டும் தான் நடிச்சிட்டு இருக்கிறாங்க. இப்படியான நிலையில தான் ஷூட்டிங் ஸ்பாட்டில் அடிக்கடி ரீல்ஸ் வீடியோஸ் அண்ட் ஃபோட்டோக்களை வெளியிடுறது இவங்களுடைய வழக்கம். ஸோ அந்த மாதிரி சோஷியல் மீடியாவில் பார்த்தீங்கன்னா எப்போதுமே ஆக்டிவாக இருப்பாங்க. அதே போல் தன்னுடைய ரசிகர்களினுடைய வேண்டுகோளுக்கு இணங்க இவங்க அடிக்கடி எதிர்நீச்சல் நடிகர்களோடையும் சேர்ந்து ரீல்ஸ் வீடியோக்களை எடுத்து அதை போஸ்ட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அதோட இந்த சீரியலில் பெண்களினுடைய முன்னேற்றத்தை பற்றினதாக கதை இருக்கிற நிலையில் இவங்க கதாநாயகியாக பெண்களுக்கு அடிக்கடி மோட்டிவேஷனும் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இப்படியான நிலையில தான் சில தினங்களுக்கு முன்னாடி இவங்களை பற்றின ஒரு செய்தி பார்த்தீங்கன்னா இணையத்தில் வேகமாகவே பரவ ஆரம்பிச்சுது. அதாவது சோழிங்கநல்லூர் பகுதியில் இவங்களும் இவங்களுடைய ஆண் நண்பரும் காரில் வேகமாக போயிட்டு இருந்ததாகவும், அப்போது எதிரே வந்த போலீஸ்காரனுடைய வாகனத்தில், அதாவது பைக்கில் போலீஸ்காரர் வந்திருக்கிறாரு. ஸோ அந்த பைக் மேலே பார்த்தீங்கன்னா இவங்களுடைய கார் மோதுனதில் அந்த போலீஸ்காரருக்கு பயங்கரமாக அடிபட்டுட்டதாகவும் உடனே அவரை ஹாஸ்பிட்டலில் போய் சேர்த்துருக்கிறதாகவும் பார்த்தீங்கன்னா ஒரு செய்தி பரவிச்சு. அண்ட் மதுமிதா அண்ட் அவங்களுடைய ஆண் நண்பர் ரெண்டு பேரையுமே பார்த்தீங்கன்னா போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூட்டிகிட்டு போய் விசாரிக்கப்படுறாங்க அப்படிங்கிற மாதிரியாகவும் சொல்லப்பட்டது. இந்த நிலையில தான் மதுமிதா பார்த்தீங்கன்னா நேற்று தன்னுடைய இன்ஸ்டாகிராம் ஸ்டோரியில் இதுக்கு விளக்கம் கொடுத்துருக்குறாங்க. அதில், நண்பர்களே, என்னை பற்றி ரீசெண்டாக ஒரு வதந்தியான செய்தி பரவிட்டு வருது, அது எல்லாம் உண்மையே கிடையாது, நான் நல்லா இருக்கேன், தவறான செய்திகளை நம்பாதீங்க, இந்த மாதிரி அதில் சொல்லியிருக்கிறாங்க. அதோட அவங்க நகைக்கடை ஒன்றில் கெஸ்ட்டாக போயிருக்கிற வீடியோவையும் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டோரியில் வந்துட்டு ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. அதே போல் நகைக்கடையில் இவங்க ஃபோட்டோஷூட் பண்ணுறதையும் அதுக்கு அடுத்த ஸ்டோரியில் மதுமிதா வந்துட்டு ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. இந்த நிலையில் ஷூட்டிங் ஸ்பாட்டில் இருந்தபடியே அடுத்த ஒரு வீடியோவும் பார்த்தீங்கன்னா மதுமிதா வெளியிட்டிருக்கிறாங்க. அதில் என்னை பற்றி ஒரு செய்தி பரவுது, அதில் நான் மது அருந்திவிட்டு வண்டி ஓட்டி ஆக்சிடென்ட் பண்ணிட்டேன் அப்படிங்கிற மாதிரியா சொல்லப்படுது. ஆனால் அது எதுவுமே உண்மை இல்லை. ஆனால் விபத்து நடந்தது உண்மைதான். அதே போல் அந்த போலீஸ்காரர் நல்லா இருக்கிறாரு, நானும் நல்லா இருக்கேன், இந்த மாதிரியா அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நடிகை மதுமிதா வந்துட்டு தெளிவுபடுத்தியிருக்கிறாங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இவங்க வந்துட்டு இந்த இடத்துல எதை வந்துட்டு தெளிவுபடுத்துகிறாங்க அப்படிங்கிறது வந்துட்டு தெரியல. Because Madhumitha வந்துட்டு ஆண் நண்பரோட மது அருந்திட்டு ஆக்சிடென்ட் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற மாதிரியா சொல்லப்பட்டது. பட் இவங்க வந்துட்டு அது எதுவுமே உண்மை இல்லை, பட் விபத்து நடந்தது உண்மை தான் அப்படிங்கிற மாதிரியா சொல்கிறாங்க. பட் அவங்க ஒரு வேளை மது அருந்தலை, ஸோ நார்மலாக தான் வண்டி ஓட்டிகிட்டு வந்தோம் அப்படிங்கிற மாதிரி அவங்க தெளிவுபடுத்த விரும்புகிறாங்களா என்ன அப்படிங்கிறது வந்துட்டு தெரியல. ஸோ எனவே இப்போ இந்த செய்திகள் பார்த்தீங்கன்னா இணையத்தில் அதிகமாகவே வைரல் ஆகுது. ஸோ இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.